இன்றைக்கி ஆடி 2வது வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி சமையல். என்ன சமையல் சொல்லுங்கக்கா?
உருளைக்கிழங்கு வறுவல்.
இது வறுவலுங்களா?
எஸ்.
ஓகேங்க்கா. அப்புறம்?
அப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல்.
உருளைக்கிழங்கு கூட்டு சொல்லிக்கலாமா? வறுவலை கூட்டு மாதிரி தான் இருக்குது.
கூட்டுனா பருப்பெல்லாம் போடணும்.
ஓ,
இது பருப்புலாம் போடல.
ஸோ உருளைக்கிழங்கு வறுவல், பீன்ஸ் பொரியல்.
ம்.
பீன்ஸ் பொரியல் வேறு ஏதாவது போட்டிருக்கீங்களா? அது என்ன அது?
பீன்ஸ் பொரியல் கூட வேறு ஒன்றும் போடல, தேங்காய் போட்டிருக்கேன்.
ம். தேங்காய் பீன்ஸ் மட்டும்தானா?
ம்.
சாம்பார் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்.
ம்.
இது ஈஸியாக கிடச்சிது உங்களுக்கு.
ம்.
ஏங்க்கா?
ம்.
நெய்யா?
எஸ்.
ரசம் வச்சுருக்கீங்களா?
ம்.
ஆ.
ஓ,
ஓ, இது வந்து மிளகாத்தூள் போட்ட உருளைக்கிழங்கா?
இல்லை, மசாலா அரைச்சி ஊற்றுனது.
இந்த மஞ்சள் கலர் ஒன்று பண்ணுவோம்க்கா, அது பண்ணலையா?
மஞ்சள் கலர் தான்.
ஆ.
மஞ்சள் பொடி நிறைய போட்டால் மஞ்சள் கலரில் வரும்.
இது கொஞ்சம் சிவப்பாக இருக்குல்லக்கா, அதான் கேட்டேன்.
அதான்பாவா.
ம், சொல்லுங்கள்.
மஞ்சள் கலர், மஞ்சள் பொடி நிறைய போட்டால் மஞ்சள் கலரில் வரும்.
ஓ, சரி சரி சரி. ஆனால் சாம்பார்லாம் மணக்க மணக்க வச்சுருக்கீங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை அதுமா நல்லாயிருக்கு.
Thank you.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், ரசம் என்ன ரசம்? தக்காளி ரசமா, பெப்பர் ரசமா?
தக்காளி ரசம்.
தக்காளி ரசமா? வேறு என்ன ஸ்பெஷல் வச்சுருக்கீங்க?
அவ்வளோதான் இன்னைக்கு ஸ்பெஷல்.
அப்புறம் தயிர் ஊறுகாய்.
எஸ்.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப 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 சராசரியான சமையல் பண்ணிட்டீங்க.
ம்.
ஓகே. அப்போ ஆடி வெள்ளி பாயசமெல்லாம் நினைக்கல?
ம்.
அதெல்லாம் பண்ணுற பழக்கம் இல்லையா?
ம்.
அந்த பழக்கம்லாம் இல்லையா?
இல்லை.
சரிங்க்கா, ஓகே.
பாய்.
பாய்.